Hi friends, welcome to Jaya's Garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட தான் வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அதாவது நம்மளோட குடும்பம் வந்து புதிய உறவுகள் நிறைய வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த லாங் வீடியோ அப்படின்னு சொல்லலாம். நம்மக்கிட்ட வந்து எத்தனை விதமான அவரைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். அது பற்றின டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம காமிக்க போகிறது என்ன அப்படின்னாக்க, இங்கே இருக்குது வாங்க, இந்த இடத்துல வச்சது. இதெல்லாம் வந்து நான் இந்த வருஷம் போட்ட விதைகள் கிடையாதுங்க, போன வருஷம் போட்டது. போன வருஷம் எனக்கு வந்து கொஞ்சமாக தான் அறுவடை கொடுத்தாங்க. ஸோ கொஞ்சம் மீன்ஸ் வந்து வாரத்துக்கு ஒரு கால் கிலோ அரை கிலோ அந்த மாதிரி வருங்க. ஆனால் எனக்கு வந்து அதை பிடுங்கி போட மனசு வரல. நான் எந்த ஒரு கொடி காய்கறிகளும் வந்து அதுவாக செத்து போகிற வரைக்கும் நான் அதை வந்து பிடுங்கி போடவே மாட்டேன். அது கம்ப்ளீட்டாக அது காஞ்சி போனால் மட்டும்தான் அதை நான் எடுத்து போடுவேன். அதையும் கூட நான் அந்த செடிகளை வந்து வேரை மட்டும் பிடுங்கி விட்டுட்டு அந்த மேலே உள்ள கொடியை நான் எடுத்து போடுறதில்ல. ஏன் அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் ஸ்ட்ராங்கான பந்தெல்லாம் எதுவும் போடலைங்க. சும்மா ரெண்டு மூணு கயிறு அங்கங்கே அங்கங்கே எனக்கு தோணுன மாதிரி கட்டி விட்டுருக்கேன். ஸோ இந்த கொடி காய்கறிகள் காய காய அதுலேயே நான் விடும்போது அந்த கா அதுவே வந்து கொடியாக மாறிடுச்சு எனக்கு. இந்த பாருங்களேன், இந்த பக்கம்லாம் அப்படி தான் கொடியே அப்படி தான் இருக்கும். காஞ்சி போன அவங்கள தான் நம்ம கொடியாக பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இந்த அவரை தாங்க கோழி அவரையில், இது வந்து ஒரு பர்பிள் கலர் கோழி அவரை. இந்த அவரைங்க இந்த பக்கம் வச்சுருக்கேன். ஆனால் இவங்க எங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அங்கே வரைக்கும் போயிட்டாங்க. எங்கெல்லாம் காய்ச்சிருக்காங்கன்னு மட்டும் நான் உங்களுக்கு சும்மா ஒரு ஐடியாவுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, பார்க்கும் இடமெல்லாம் அவரை. அதாவது ஃபுல்லாக அந்த ஒரு எட்டடியா இல்லை இல்லை இருபது அடி, இந்த அகலம் வந்து இருபது அடி. இந்த இருபது அடியிலையுமே வந்து இவங்க வந்து காய்ச்சி பூத்து குலுங்குறாங்க. என்னால் சமைக்க முடியாத அளவுக்கு. ஸோ நம்ம வந்து நிறைய ஷேர் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரே ஒரு அவரை செடி, கோழி அவரை கொடி போட்டுட்டீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து அதாவது என்ன சொல்கிறது, கொடி காய்கறிகளினாலே நாலுலேருந்து எட்டு மாதம் வந்து காய்ப்பு இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அதை பிடுங்கி போட்டுறணும், அதனால நமக்கு செடி தான் நல்லது அப்படிலாம் நிறைய சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து எதையுமே கேட்க மாட்டேன். எனக்குன்னு ஒரு தனி வழி வச்சுருப்பேங்க. அப்படித்தான் போன வருஷம் போட்ட காய்கறிகளை எதையுமே நான் வந்து கொடி காய்கறிகளை பிடுங்கி போடலை. பாவைக்காயுமே வெள்ளை பாகையும் பச்சை பாகையும் போட்டிருந்தேன். அதுவாக காஞ்சி போகிற வரைக்கும் நான் அதை அப்படியே விட்டுட்டேங்க. ஸோ அதுவும் எனக்கு ஒன்றரை வருஷம் வரைக்கும் காய்ச்சுது. இவங்க பார்த்தா ரெண்டு வருஷம் தாண்டி இப்போ இவங்க அறுவடை கொடுத்துட்ருக்காங்க. எவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்காங்கங்க, செம்மையாக காய்க்கிறாங்க. சரிங்களா? ஸோ ஏன் இந்த அனுபவத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம நிறைய இந்த மாதிரி ஒரு மாடி தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்பட்ட உடனே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எல்லார் யாரோ ஒருத்தரோடதையோ இல்லை எல்லாரோடதையுமே நம்ம ஃபாலோ பண்ணுவோம்.
அப்படி ஃபாலோ பண்ணும்போது நமக்குன்னு ஒரு தனித்தன்மை தனித்துவம் இல்லாமல் போயிடும் இல்லையா? ஸோ இவங்க நம்மளோட குருவாக மாடி தோட்டத்துக்கு யாரை வச்சுக்கணும்னா இந்த இருக்காங்க பாருங்க, இவங்களை தாங்க குருவாக வச்சுக்கணும். வேற யாரையுமே வச்சுக்க கூடாது. எனக்கு ஒரு அனுபவம் கொடுப்பாங்க, உங்களுக்கு ஒரு அனுபவம் கொடுப்பாங்க. ஸோ உங்கள் அனுபவத்தில் அவங்க எந்த மாதிரி இருக்காங்களோ அந்த மாதிரி நீங்கள் அவங்கள வளர்த்தெடுத்து உங்களோட சீதோஷ நிலை, உங்கள் ஊர், உங்கள் மண், உங்களோட என்ன கிடைக்குதோ உரங்கள், என்ன பெஸ்டிசைட் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி பார்த்து அவங்கள வளர்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களாலையும் பண்ண முடியும். சில பேர் வந்து அக்கா இதுக்கு என்ன பண்ணுறது, அக்கா அதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, நான் சொல்லி தான் நீங்கள் செய்யணும்னு இல்லை, நீங்கள் அதுக்கு ட்ரை பண்ணி ஏதோ ஒரு முறையை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா, ஆனால் எல்லாமே இயற்கையாக இருக்கணும், ஓகேங்களா? அதை ரொம்ப ஈஸியாக சுலபமாக நம்மாழ்வார் ஐயா பேசும்போது கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஈஸியாக எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது மாதிரி ஈஸியாக வளர்த்தெடுத்துட்டு போயிடலாம், சரியா? நம்ம வீட்டில் இருக்கிற கோழி அவரையில் ஒரு ரகம் இது வந்து கொடி அவரை. இது வந்து எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் கிடைக்கிறது இல்லைங்க, சரிங்களா? நான்லாம் இதை எப்போ சாப்பிட்ருக்கேன்னா சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதெல்லாம் மார்க்கெட்டில் வந்துட்டு இருந்தது. அப்போ எங்கள் வீட்டு வாசலில் எங்களுக்கு அப்போ மண் வாடகைக்கு இருந்தோம். அப்போ மண்ணெல்லாம் கிடையாது, ஒரு காம்பவுண்டு வீடு, தொட்டி இருக்குது பார்த்தீங்களா, நாலு குடம் பிடிக்கிற தொட்டி. நாங்கள் அடிப்பைப்பில் அடிச்சுட்டு வந்து அந்த தொட்டியில் ஊற்றி வைப்போம். ஸோ அந்த தொட்டி லைட்டாக கீறிடுச்சுனாக்கா அதில் வந்து மண் போட்டு அம்மா வந்து இதை வச்சுருந்தாங்க. அப்போ வீட்டு வாசலில் பந்தல் மாதிரி இதை போட்டு நாங்கள் வந்து வளர்த்தெடுத்து சாப்பிட்ருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, ஓகேங்களா? அந்த ஒரு பின்னிணைப்பில் வந்ததுனால தான் என்ன கொஞ்சம் மண் கிடச்சாலும் சரி, குடம் உடஞ்சாலும் சரி, எல்லாத்துலேயுமே தொட்டியில் காய்கறிகள் போட்டு அம்மா வீட்டு வாசலில் இருக்கிற அந்த கொஞ்சோண்டு சின்ன வீட்டில் வீட்டு வாசலில் காய்கறிகளை வளர்த்தெடுக்கிறதுக்கு பழக்கியிருக்காங்க. நானும் சேர்ந்து ஆர்வமாக மண்ணள்ளி போட்டு எல்லாமே செய்வேன். தண்ணியெல்லாம் எங்கேயாவது போய் எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சு உரம்லாம் ஆனால் எனக்கு கொடுத்து நான் பார்த்ததே இல்லைங்க. சும்மா அந்த மண் மண்ணு தான், அந்த மண்ணுலேயே அது அழகாக வளர்ந்து அழகாக காய்க்குங்க, சரிங்களா? அடுத்து நம்ம வீட்டில் என்ன அவரை இருக்குன்னா அதே கோழி அவரை ரகம் தான். நான் வந்து பர்பிள் கலரில் காமிச்சேன். இது வந்து வெறும் பச்சை, இந்த ஓரத்தில் பர்பிள் இருந்தது அந்த ரகத்தில், இது வந்து பச்சை. இது வந்து நமக்கு கொடி அவரை, கொடி கிடையாது செடி ஒன்று தான் வந்ததுங்க. நம்ம ரெண்டு மூணு போட்டோம், நாலு விதையோ என்னமோ இருந்தது. ரெண்டு நாலு போட்டதில் நமக்கு ஒரு செடி தான் வந்தது. ஆனால் ஒருன்னு வந்தால் கூட போதும். நம்ம விலைக்கு வாங்குற இடத்துல ஒரு விதை வந்தால் கூட நம்ம சந்தோஷப்படணும். ஏன் அப்படின்னா அதுலேருந்து நம்ம விதை எடுத்து இப்போ இந்த இதை பார்த்தீங்களா, போன தடவை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணோம், ஒரு அரை கிலோ கிட்ட ஹார்வெஸ்ட் பண்ணோம். அப்போ வந்து இந்த ஒன்றே ஒன்றை மட்டும் நான் விட்டுட்டேன். அந்த ஒன்றை நம்ம விடுறதுனால அது ஒன்றுலேருந்து எப்படி நாலுலேருந்து எத்தனை விதை இருக்குன்னு பார்ப்போம். நம்ம வீட்டில் நம்ம விதைக்கி விடுவோம், அஞ்சாறு விதை இருக்குது. நம்ம வீட்டில் நம்ம விதைக்கி விட்டோம் அப்படின்னா ஆறு விதை போட்டால் ஆறுமே முளைச்சிருங்க, சரிங்களா? அதனால நம்ம அந்த ஒன்றை விட்டுருக்கோம். அதை நான் இப்போ ஆறாக போட்டுட்டு எனக்கு ஆறு செடி இருந்ததுன்னா வருஷம் முழுக்க நம்ம அந்த கோழி அவரை பறிச்சுக்கலாம் இல்லையா? கொடி மாதிரி கிடையாது, செடினா எப்போவுமே நமக்கு காய்ச்சிட்டே இருக்கும்ல, அதனால நான் போட்டிருக்கேங்க, சரிங்களா? ரெண்டு அவரை பற்றி சொல்லிட்டேன். மூணாவது அவரை இங்கே பாருங்க, பட்டை அவரை. இது வந்து சாதாரணமாக மார்க்கெட்டில் கிடைக்கிறது, ஆனால் கொடி கிடையாது, இது வந்து செடி. இதுவும் ஒரே ஒரு செடி தான் நான் வளர்த்தேன். போன ஆடி பட்டத்துக்கு போட்டது அதுதாங்க இது. இப்போ போடவே இல்லை. நான் போன ஆடி பட்டத்துக்கு போட்டேன். போட்ட உடனே அவங்க வந்து நல்ல ஒரு செடி தான் அழகாக வந்து காய்ச்சி தள்ளுனாங்க, அவ்வளோ அறுவடை. அது மட்டும் இல்லை, அவரைக்காய் எனக்கு பிடிக்காது சரிங்களா, வீட்லேயுமே பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிக்காது. ஆனால் பிள்ளைங்கள்லாம் இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. கடையில் வாங்குறது மார்க்கெட்டில் வாங்குறது லைட்டாக ஒரு கசப்பு தன்மை இருக்கிறனால அதை சாப்பிட மாட்டோம். கசப்பாக இல்லைன்னா ஏதோ ஒரு டேஸ்ட் அதில் பிடிக்காது. ஆனால் இது அப்பா வாயில் வச்சாவே தேனாக இருக்குதுங்க, அவ்வளோ ஒரு அருமை. இயற்கையாக நம்ம வளர்க்கும் போது சுவை கூடுதலுங்க. ஸோ அந்த செடி வந்து இதில் நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறேன். எப்போ வச்சு ரெண்டு வருஷம் ஆகிட்டு இந்த செடிகள் வச்சு. ஒரு செடி முதல்ல வச்சுருந்தேங்க. அந்த ஒரு செடி வந்து நல்லா வளர்ந்தது. அதுக்கப்புறம் காய்ப்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சரி ப்ரூன் பண்ணி தான் பார்ப்போம்னு சொல்லி நல்லா மொட்டையாக வெட்டிட்டு வேர் மட்டும் வச்சுட்டு விட்டுட்டேன். திருப்பி பார்த்தா தழுத்து வந்தாங்க. திருப்பி அதே மாதிரி காய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா கட் பண்ணி விட்டுட்டேன். திருப்பியும் தழுத்து அப்படியே போன வருஷம் மட்டும் நாலு தடவை எனக்கு வந்து கட் பண்ண கட் பண்ண நாலு தடவையும் நல்லா வந்து அறுவடை கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஒரு விதையை எடுத்துட்டு இப்போ இத்தனை செடிகளை போன வருஷமே உருவாக்கிட்டேன். இப்போ இன்னும் காய்ச்சிட்ருக்காங்க. இவங்க காய்ச்சி பண்ணோன்னே திருப்பி ப்ரூன் பண்ண இப்படியே கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் கடந்தும் கூட இந்த செடியை வரை எனக்கு வந்து சூப்பராக காய்ப்பு. அதுவும் கொல்ல போன தடவை பார்த்துருப்பீங்க, போன வீக்லலாம் அரை கிலோ, ஒவ்வொரு வாரமும் அரை அரை கிலோ, நாலஞ்சு செடிகள், ஒரு ஆறு ஏழு செடிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப தாராளம். உங்கள் வீட்டுக்கு நாலு பேர் கொண்ட குடும்பத்துக்கு நாலு செடி வச்சிங்கன்னா போதுங்க. வாரம் முழுக்க அவரைக்காய் சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போயிடுவீங்க. இப்போ மூணு அவரை உங்களுக்கு காமிச்சிட்டேன்னா நாலாவது அவரை காமிக்கிறேன் வாங்க. இதெல்லாம் போன வருஷம் நான் வச்சுருந்தேன். இந்த வருஷம் நம்ம வந்து விதை போடலை. ஆனால் தன்னால் விதை அதுவாக விழுந்து முளைச்சிருக்காங்க. இந்த ஒரு செடி மட்டும் மூக்குத்தி அவரைங்க, ஒரே ஒரு செடி தான் இந்த போயிட்டுருக்காங்களா. நிறைய ஒரு ஒரு செடியை வந்து வாரம் ஒரு முறை கால் கிலோ அரை கிலோ அந்த மாதிரி வந்துட்டுருக்காங்க. தன்னால் விழுந்து போன வருஷம் ஒரு தடவை நம்ம வந்து கொடி காய்கறிகள் வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷம் நம்ம காய்கறிகள் வந்து போட வேணாம், அவங்களாவே முளைச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி வந்தது தான் இந்த மூக்குத்தி அவரை. காய்கள் தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. மூக்குத்தி அவரை பச்சை தான் வச்சுருக்கேன். பர்பிளும் வைக்க வளர்க்கணும்னு ஆசை. யார்கிட்டயாச்சும் இதில் வந்து ஆறு ஏழு ரகம் இருக்குதாங்க. அதனால் யாராவது பர்பிள் கலர் வச்சுருந்தீங்கன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? அடுத்த அவரை என்னன்னு காமிக்கவா? செடி எங்கே இருக்குன்னு தெரியாது, இலை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, எது அந்த இலைன்னு எனக்கு தெரியலைங்க. இந்த பூதான் இந்தா இருக்கு.
இந்த இலை தான் நினைக்கிறேன், இந்த இருக்கிறது தான் நினைக்கிறேன். ஆஹா, இது மூக்குத்தி அவரை, இந்த இலைகள் போல். இதுதான் வந்து சிறகு அவரை. இது வந்து பின்னி பணிஞ்சு அப்படி கிடக்கிறனால சிறகு அவரையை வந்து என்னால் வந்து உங்களை தனிமைப்படுத்தி காமிக்க முடியல. ஏன்னா மூக்குத்தி அவரை, காராமணி, பச்சை தானே பாவற்காயின்னு எல்லாம் கலந்து அடித்து கிடக்காங்க. இந்த பாருங்க, காய்கள் நிறைய இருக்காங்களா. இவங்க வந்து சிறகு அவரையில் பச்சை குட்டை ரகம். இதுலயே வந்து ஒரு அடி நீளத்துக்குலாம் இருக்கான். இது வந்து மிக மிக அவரைக்காயிலேயே ரொம்ப டேஸ்ட் அப்படின்னா சிறகு அவரை ஃபஸ்ட்டு, ரெண்டாவது கோழி அவரை ரகங்கள். சரிங்களா? அதனால இதெல்லாம் வைக்கணும்னா கட்டாயம் இதை வச்சிருங்க, ரொம்ப டேஸ்ட்டு. பச்சையாக உப்பு போட்டு லெமன் புழிஞ்சு ஊற வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சும்மா சாப்பிட்டாலும் வெள்ளரிக்காய் போல் இருக்குது, ஆனால் அது எனக்கு பிடிக்கல. சரிங்களா? உப்பு போட்டு லெமன் ஊற்றி சாப்பிட பிடிச்சிருக்கு. போகும்போது வரும்போது அப்படி கொறிச்சிக்கலாம். அடுத்து நாலு அஞ்சு ரகம் சொல்லிட்டேன்னா இப்போ ஆறாவது ரகம் தான் இருக்கா. இதெல்லாம் எல்லாமே நான் விலைக்கு வாங்கி போட்டது தாங்க ஆரம்ப காலங்களில். பூனைக்காளி அவரை, அது கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக எவ்வளோ இருக்கு பாருங்க. இருக்கா? இங்கே பாருங்க, இந்த இடத்துல காமிக்கிறேன் எவ்வளோ கொத்து இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து எந்த சீசனில் போடணும் என்ன பண்ணணும்லாம் தெரியாது. ஒரு இடத்துல ஏதோ ஒருத்தங்க போட்டிருந்தாங்க விலைக்கு, இதை மட்டும் தனியாக விலை கொடுத்து வாங்கினேன். போன வருஷம் போட்டேங்க. ரெண்டு செடி போட்டேன், ரெண்டுமே முளைச்சி வந்துட்டாங்க. போட்ட ரெண்டுமே முளைச்சி வந்தாங்க. காய்க்கும்னு பார்த்தாக்க ஒரு நாலு காய் வந்துச்சா. எனக்கும் ஆர்வ கோளாறு, வச்ச புதுசு வேறையா போன வருஷம் சீசன்லாம் பார்த்தெல்லாம் போடலை, என்ன இதில் போட்டேனே தெரில. நான் ஆடி மாதம் முடிஞ்சுதான் போட்டேன். நாலு காய் வந்ததா? இல்லை இல்லை, ரெண்டு காய் தான் வந்தது. ரெண்டு காயையும் அப்படியே விதைக்கி விட்டு விதையை திருப்பி ரெண்டையும் போட்டு விட்டுட்டேங்க. நாலு விதை, அந்த நாலு ஒன்று கூட முளைக்கல. எப்படி எதை எடுக்கணும்னே தெரியாமல் போட்டால் அப்புறம் எப்படி அப்படித்தான் இருக்கும். அதுக்கப்புறம் காயும் இல்லை, செடியும் இல்லை. செடி எங்கே போச்சுன்னு தெரில. செடி இருந்த இடத்துல ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. சரின்னு அப்படியே விட்டுட்டேங்க. திரும்ப வேறு விதைகள் போட்டு வச்சு அந்த பூனைக்காளி அவரையே என் வாழ்க்கையில் மறந்துட்டேன். ஏன்னா செடியிலேருந்து ஒன்றுமே பார்க்கல, இலையே வரலை. சரின்னு விட்டாச்சுங்க. திடீர்னு ஒரு நாள், அது ரொம்ப அழகான பூக்களை வச்சுருக்குமா, திடீர்னு ஒரு நாள் போட்டது இந்த தொட்டியில். இது எங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. இப்போ இப்படி வாங்க, இந்த தொட்டி எங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல காய்ச்சிருக்கு. திடீர்னு ஒரு நாள் அழகழகான பூக்கள் பார்த்தோன்னா, அம்மா இது வந்து பூனைக்காளி அவரையாச்சே, இப்படி இங்கே நம்ம போடவே இல்லையே அப்படின்னு பார்த்தா அந்த காஞ்சு போன செடின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறதுல மேலே துளிர் வந்து எப்படியோ பூத்துருக்காங்க. இந்த எல்லாருக்குமே இந்த இடம் தான் பிடிச்சிருக்கு போல். நான் எவ்வளோ பெரிய பந்தல் போட்டு கொடுத்துருக்கேன், ஆனால் இந்த இடத்துல மட்டுமே எல்லாரும் பூனைக்காளி அவரை, கேரளா பீன்ஸு, காராமணி, மூக்குத்தி அவரை எல்லாரும் இந்த இடத்துலையே வந்து நின்றுக்கிட்டு அவ்வளோ கொச்ச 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 கொச்சன்னு அந்த இடம் மட்டும் கும்பலாக அங்கே தான் வந்து காய்க்கிறாங்க. கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குது. செடி அங்கே இருக்குது. இது இப்படி கொத்துன்னு இந்த இடம் இருக்கிறனால பறவைகளுக்கும் இந்த இடம் பிடிச்சிருக்கு. இங்கே வந்து உட்கார, கூடு கட்ட அந்த மாதிரி வேலைகளும் நடக்குது. சரி, இவ்வளோ பந்தல் போட்டு விட்டாலும் யார் யாருக்கு என்ன பிடிக்குதோ அங்கே தானே இருப்பாங்க. சரிங்க, இவ்வளோ தான் நம்ம வீட்டில் அவரைக்காய் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் விட்டுருக்கேனா அப்படின்னு எனக்கு தெரில. இதெல்லாம் வந்து இதெல்லாம் நானாக வந்து இது ஒரு க கேரளா பீன்ஸ் அப்படின்னு பெயர் வச்சுருக்கேன். ஆ இன்னொரு அவரை இருக்குதே, மறந்துட்டேன் பார்த்தீங்களா. அதான் மறந்துடுவேன்னு நினச்சி அது மாதிரி மறந்துக்கிறேன் பாருங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, நிறைய காய்கள் பறிச்சிட்டோங்க. டெய்லி ரெண்டு அன்னைக்கு நம்ம சித்தி பொண்ணு வந்தப்போ கூட ஒரு நாலு காய் பறித்து கொடுத்தோம். இது வந்து செடி தம்பட்டை அவரை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒருத்தங்க கிட்ட வாங்கினோம். ஆனால் எப்படி போகிறாங்க, ஏழு அடி பந்தலை பிடிச்சிட்டாங்க. இதை நான் வந்து விற்றவங்க கிட்ட கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க இது வந்து கண்டிப்பாக செடி தாங்க, இது இப்படி தான் அகலமாக தாங்க வரும், நீங்கள் தாராளமாக செடி தொட்டிலே வைக்கலாம், ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லலாம் வைக்க வேணாம் அப்படின்ட்டாங்க. ஆனால் இவங்க ஏழு அடி பந்தலை பிடிச்சிட்டாங்க. தம்பட்டை அவரை, இது வந்து செடி தம்பட்டையா கொடி தம்பட்டையா அப்படின்லாம் என்னால் கெஸ் பண்ண முடியல. ஏன்னா விற்றவங்க கிட்ட கேட்டால் அப்படி மாற்றி தரவே மாட்டேன், அது செடிதான்ட்டாங்க. ஆனால் இவங்க ஏழு அடி பந்தலை போய் பிடிச்சிட்டாங்க. பந்தல் வரைக்கும் குட்டி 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 குட்டியாக அவ்வளவு மொட்டுக்கள் வந்திருக்காங்க. ஸோ இனி வ பந்தலாச்சுன்னா ஏகப்பட்ட காய்கள் காய்ப்பாங்க போல். அவ்வளோ தூரம் அவங்க மேலே போயிட்டாங்க. சரி, நம்ம பந்தல்னு வச்சுக்கிடுவோம், தம்பட்டை அவரை. ஸோ இப்போ எத்தனை அவரைகள் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு கோழி அவரையில் பர்பிள் கலர் காமிச்சேன். அதுக்கப்புறமா மூக்குத்தி அவரை ரெண்டு, மூணாவது வந்து பச்சை கோழி அவரை செடி காமிச்சேன். நாலாவது செடியில் பட்டை அவரை காமிச்சேன், நாலாச்சா. அஞ்சாவது வந்து நம்ம சிறகு அவரை காமிச்சேன். ஆறாவதாக உங்களுக்கு நான் காமிச்சது பூனைக்காளி அவரை. ஏழாவதாக தம்பட்டை அவரை. ஸோ நம்ம வீட்டில் இப்போதைக்கு ஏழு விதமான அவரைக்காய் இருக்குதுங்க. சரிங்களா? உங்களுக்கு இதில் இல்லாத வகைகள் ஏதாவது நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. வருங்காலங்களில் அவற்றையும் வளர்த்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். முடிஞ்சால் விதைகளும் சேகரி சேகரிக்க பார்க்குறேன். அதுக்கப்புறம் இன்னொன்று, அவரைகள் எல்லாமே வந்துங்க நீரிழிவு நோய்க்கு ரொம்பவே நல்லதுங்க. அவரைகள் எல்லாம் நார்ச்சத்து அதிகம் மிகுந்தது. ஸோ அதனால் அவரைக்காய் அது போன்ற காய்களை நம்ம அதிகமாக நம்ம சேர்த்துட்டே வந்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அது மாதிரி இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் எல்லாருமே வந்து நீரிழிவு நோய் இருக்குது சொல்கிறதுனால அதை அதிகமாக வளர்க்க பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏழு ரகம் வளர்த்துருக்கேன். ஆனால் இன்னும் எனக்கு நிறைய ரகம் வந்து தெரியும், ஆனால் விதைகள் கிடைக்கல. இனி என்னுடைய உறவுகள் எனக்கு கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். தினமுமே ஏதாவது விதைகள் வரனால இந்த மாதிரி இல்லாத விதைகள் ஒரு ச சகோதரிட்ட கூட கேட்டேன்னா பால் அவரைன்னு ஒன்று பார்த்தேன்.
அப்புறமா சிவப்பு கலரில் அவரைக்காய் இருக்குதுங்க. அந்த அவரைக்காயுமே ஒரு சில பேர்கிட்ட நான் கேட்டிருக்கேன். சரி, விதையை வருங்காலத்தில் சேகரிச்சா கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து அடுத்த பட்டத்துக்கு ஏழா இப்போ அடுத்து ஒரு பதினாலாவோ இருபதாவோ அவரைக்காவை நம்ம வளர்க்க பார்க்கலாம். எனக்கு இந்த மாதிரி வெரைட்டியாக வந்து சேகரிக்க ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நிறைய ரகங்களை சேகரித்து சேகரித்து மக்களுக்கு அறிமுகப்படுத்தணும். அது விதை சேகரித்து கொடுக்குறோம் அப்படிங்கிறத விட நம்ம நிறைய அரிய வகைகள் அழிந்து கொண்டிருக்க வகைகளை நம்ம சேகரித்து நம்ம வந்து மற்றவங்களுக்கு சொல்லும்போது கூட மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும் போது அவங்களுக்கு கூட வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுவுமே ஒரு சிறந்த பணியாக தான் நான் நினைக்கிறேங்க. விதை சேகரித்து கொடுக்குறது அப்படிங்கிறது எல்லாராலையும் முடியுமான்னு தெரியல. அது ஒரு பெரிய கடல் மாதிரி ஒரு வே இமயமலையை புரட்டி எடுக்கிற மாதிரி ஒரு வேலைங்க அது. பணியில் இருக்கிறனால வீட்டில் இருந்தால் ஈஸியாக பண்ணிவிடுவேன் நான். ஸோ அதனால் அந்த வேலை செய்ய முடியலைன்னா கூட நம்ம வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆர்வமும் விழிப்புணர்வும் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிருவீங்கிறதுனால தான் ஏழு விதமான அவரைக்காய்களை இன்று உங்களுக்கு என்னுடைய தோட்டத்தில் இருந்து காமிச்சிருக்கேன். இதோட அறுவடையை நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்மளோட சேனலில் அப்படியே ஹார்வெஸ்ட் வீடியோ நிறையவே இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ கொல்ல கொள்ளையாக அறுவடை பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறது உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. தொடர்ந்து என்கரேஜ் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நேற்று ஒரு வீடியோ போட்டுட்டு அட்ரஸ் கொடுக்காம விட்டுட்டே, சாரி, அவசர கதியில் போகிற அவசரத்தில் அப்லோட் பண்ணிவிட்டு ஓடிட்டேன். இன்றைக்கி நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோவுக்கு கீழே என்னுடைய அட்ரஸ் முகவரியை கொடுத்துறேன். நீங்கள் வந்து உங்களோட செல்ஃப் அட்ரஸ் அனுப்புங்க. ஓகேங்களா உறவுகளே? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா உங்களோட கமெண்ட்ஸு சப்போர்ட்டு எல்லாமே எனக்கு கொடுங்க. தொடர்ந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நானும் வளர்ந்து நீங்களும் வளர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்தே வளருவோம். வாருங்கள். ஓகேங்களா? Okay, take care, bye bye, happy gardening.